ஸ்ரீமாத்ரே நம, ஸ்ரீ குருபியோ நம. சிவராத்திரி அன்று இரவு மட்டுமே செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் இது. செய்வினை தோஷம், தீய மாந்திரிக பாதிப்பு, கண் திருஷ்டி, துஷ்ட சக்திகளால் நாம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அல்லது இந்த பாதிப்புகள் நம்ம நெருங்காமல் இருக்கிறதுக்கும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதை கம்பல்சரி இது சிவராத்திரி அன்று இரவு மட்டுமே செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தான், மற்ற நாட்களுக்கு இல்லை. ஆல்ரெடி இந்த மாதிரியான விஷயங்களில் பாதிக்கப்பட்டவர்களும் சரி, பாதிக்கக்கூடாதுன்னு நினைப்பவர்களும் சரி, இதை செய்யலாம். நாட்டு மருந்து கடைகளில் அல்லது ஆயுர்வேத மருத்துவ கடைகளில் ஐவிரலி அப்படின்னு சொல்லக்கூடிய விதை கிடைக்கும். இது என்னென்னா பூசணி வகையை சார்ந்த கொடி வகையை சார்ந்த ஒரு செடி. இதுக்கு ஆயுர்வேத மருத்துவத்தில் ஆஸ்துமா, நுண்ணுயிர்களிலிருந்து நம்ம தற்காத்துக்கிறதுக்கு, சர்க்கரை நோய் போன்ற பல நோய்களுக்கு இது மருத்துவமாக பயன்படுகிறது. ஸோ இதோட மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா நிறைய விதமான மருத்துவத்தன்மை கொண்ட ஒரு மூலிகை தாவரம் இது. இந்த தாவரத்தினுடைய விதைகள் கிடைக்கும். அந்த விதைகளை வாங்கிக்கோங்க. அதில் வெறுமனே மூணே மூணு விதை தான், அதற்கு மேலே கூடாது. மூன்றே மூணு விதை. இதுக்கு சிவலிங்கி அப்படின்ற பேரும் உண்டு. ஏன்னா அந்த விதைகள் சிவலிங்கத்தை போல் இருக்கும், அந்த உருவத்தை ஒத்து இருக்கும். அதனால் சிவலிங்கி அப்படின்ற பெயர்லையும் இது அழைக்கப்படுது. அந்த விதைகள், அந்த விதையை மேலே உங்களுக்கு ப்ரௌன் கலரில் இருக்கும். அதை உடைச்சோம் அப்படின்னா உள்ள வெள்ளை நிறத்தில் அந்த உள்ளே இருக்கக்கூடிய விதையோடைய அந்த பகுதி இருக்கும். அந்த வெள்ளை நிற பகுதியை மட்டும் சிவராத்திரி அன்று இரவு வேளை மாலை 6 மணிக்கு பின்பாக நீங்கள் இரவில் எப்போ வேணாலும், நீங்கள் சாப்பிட்டனாலும் சரி, சாப்பிட்றதுக்கு முன்பாகவும் சரி, ஒரு மூணே மூணு விதையோடைய அந்த வெள்ளை நிற உட்பகுதியை எடுத்து தண்ணி வாய்க்குள்ளே ஊற்றிட்டு அதுக்குள்ளே நீங்கள் இந்த விதைகளை போட்டு முழுங்கிடணும். மென்று சாப்பிடக்கூடாது, சப்பி சாப்பிடக்கூடாது. நம்ம மாத்திரை முழுங்குவோம் இல்லையா, அது போல் முழுங்கிடணும். ஸோ இதை முழுங்குறதுக்கு முன்பாக நீங்கள் சிவபெருமானுடைய எந்த மந்திரத்தை வேணாலும் ஜபம் பண்ணலாம். ஒரு 3 முறை சொல்லிவிட்டு எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க, எனக்கு இந்த பாதிப்புகள்லேருந்து ப்ரொடெக்ஷன் கொடுங்க அப்படின்ற பிரார்த்தனையை மட்டும் வச்சுட்டு நீங்கள் இதை சாப்பிடலாம். ஏற்கனவே நமக்கு இந்த பாதிப்புகள் இருந்தாலும் சரி, அடுத்து அது வராமல் இருக்கிறதுக்கு தற்காத்து கொள்றதுக்கும் இந்த யுக்தியை, அந்த தாந்திரிக பரிகாரத்தை நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். இது அடுத்த சிவராத்திரி வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய பாதுகாப்பை கொடுக்கும். ஒரு வருட காலத்திற்கு இதோடைய சக்தி உங்களோட உடலில் இருக்கும். ஏனைய நாட்களில் இது பண்ணக்கூடாது. இது சிவராத்திரி அன்று மட்டுமே ஒர்க் அவுட் ஆகக்கூடிய தாந்திரிகம். மற்ற நாட்களில் பண்ணோம் அப்படின்னா பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிக்கிறேன்.